ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாய் ஆண்டவர் இந்த நாளில உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிற தேவனை என்று தாவீது ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார். அவை நம் அவர் நம்மை பலத்தால் இடைக்கட்டுகிறவர். அது மாத்திரமல்ல, நாம் போகிற வழியை அறிந்திருக்கிறவர். அது கோணலா இருந்தார் அதை செவ்வாய்ப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில இந்த நிச்சயமா இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் பலத்தால் இடைக்கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை வியாதி என்ற பலவீனத்துல நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? கடன் பிரச்சனையினால நீங்கள் கலங்கி போய் இருக்கிறீர்களா? பலனற்று, ஒருவேளை குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லாமல் பலனற்று நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த நாளில உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் உங்களை பலத்தால் இடை கட்டுகிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவரை உங்களுக்கு முன்பதாக வைத்திருக்கிறபடியால், அவரை நீங்கள் சார்ந்திருக்கிறபடியால், உங்கள் பலவீனங்களில, உங்கள் வியாதிகளில, உங்கள் தொழிலில, உங்கள் ஆசீர்வாதத்தில அவர் உங்களுக்கு ஒரு பலனை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை கடன் பிரச்சனையினால சோர்ந்து போய் வாழ வழியிலேயே இனி அவ்வளவுதானோ என்று நீங்கள் பலனற்று இருக்கிறீர்களா? நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையில நீங்கள் பலனற்று இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பலத்தால் இடைக்கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த சங்கீதம் பதினெட்டாவது அதிகார முன்பகுதிகளில வாசிக்கும் போது சத்துருவுக்கும் சவுலுக்கும் பயந்து ஓடுகையில தாவீது எழுதின சங்கீதமாய் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சத்துருவுக்கு எதிர்பட்டு போய் இன்னுமாய் ச சவுலுக்கு எதிர்பட்டு தன் உயிருக்கு தப்பி ஓடுகிறது சூழ்நிலையில தாவீது பாடுகிறார், என்னை பலத்தால் இடைக்கட்டுகிற தேவன், என் வழியை செவ்வாய்ப்படுத்துகிற தேவன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை தாவீதை போல அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் கலங்கி போயிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த நாளில நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை பலத்தால் இடைக்கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை தொழில நலிவுல தொழிவில ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? உங்களை பலத்தால் இடைக்கட்டி தொழிலை ஆசீர்வதித்து உங்களுடைய வாழ்க்கையில செவ்வைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று பார்க்கிறோம். இந்த நாளில ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் ஒப்பு கொடுங்கள். உங்களை நல்வழியாய் நடத்தி வருகிற தேவன், பலத்தால இடை கட்டுகிற தேவன், உங்கள் வழியை செவ்வைப்படுத்துகிற தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து விடுங்கள். கண்களை மூடிக்கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில எங்களை பலத்தால் இடைப்பட்டுகிற தேவனே, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, பலனற்று சோர்ந்து போய் கவலையோடு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து ஆசீர்வாதம் இல்லாமல் ஒருவேளை அப்பா உடல்நல குறைவால பலனற்று இருக்கலாம் ஆண்டவரே. ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து அது நடக்காமல் பலனற்று சோர்ந்து போய் இருக்கலாம்ப்பா. ஒவ்வொருவரை நீங்க தேற்றுவீராக நாங்க செபிக்கிறோம். உம்முடைய பலத்தால நீங்கள் இடைப்பட்டு பார்த்து கொள்வீராக நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. போகிற வழியை செவ்வாய்ப்படுத்துங்க ஆண்டவரே. எதிர்பார்த்து இருக்கிற ஆசீர்வாதங்களை கொடுத்து நீங்க பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.